Hi hello and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் ரோல் பார்க்க போகிறோம். ப்ரெட்டில் வந்து சிக்கன் ஸ்டஃப் பண்ணி ரோல் மாதிரி செஞ்சு நம்ம பண்ண போகிறோம். இதை எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி this video sponsored by Buymote app. இப்போ இந்த சிக்கன் ரோல் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் கால் கிலோ வந்து போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கிறேன். இந்த சிக்கன் வந்து போன்லெஸ் சிக்கனாக தான் இருக்கணும். இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி இப்போ எடுத்துகிட்டு வந்துடலாம். கிரைண்ட் பண்ணால் தான் அந்த சிக்கன் வந்து நம்ம உள்ளக்க ஸ்டஃப் பண்ணக்குள்ளே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம போய் கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி தான் கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடணும்.
இந்த இங்கே இந்த சைடு வச்சா
இப்போ இந்த சிக்கனை இதே மாதிரியே நைஸாக நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு.
ஆ ஓகே, அந்த லைட் எரிய
நம்ம வந்து இப்போ வெங்காயம் போட்டு நம்ம தாளிப்பு பண்ணி மசாலா பண்ண போகிறோம். இப்போ வந்து அடுப்பில் சட்டி வச்சுக்கிட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
அந்த நீங்க இதுல ஃபோன்ல எடுத்தீங்க பாத்தீங்களா?
நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். நீங்கள் அந்த மாதிரி எண்ணெய் என்ன வேணுமோ யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆ, அதுல எல்லாமே போனோமா அந்த ஆ.
இப்போ அடுத்தது வெங்காயம். வெங்காயம் வந்து ஒரு ஒரு மூணு வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி சாப்பாக நல்ல பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உள்ளக்க வந்து நம்ம ஸ்டஃப் பண்ணக்குள்ளே அந்த மசாலா வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி தக்காளி சேர்க்காதீங்க. ஆமாம், தக்காளியை நாங்கள் வந்து சேர்க்கலை. தக்காளி சேர்த்தோம்னா அதோடய டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும்.
இல்ல இல்ல, அது ஓகே.
அதனால் தக்காளி சேர்க்கலை, வெறும் வெங்காயம். இப்போ வந்து பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா மட்டும் நறுக்கி ஒரு பொடிசு பொடிசாக அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்குனத்தோட இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து இப்போ சிக்கன் சேர்க்க போகிறோம். நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த சிக்கன் வந்து இப்போ நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இந்த சிக்கன் வந்து நம்ம அந்த வெங்காயத்தோடு வதக்கக்குள்ளேயே இந்த சிக்கன் நல்லா வெந்து வந்துடும். அதனால் வந்து நம்ம வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை, இதுலேயே நம்மளுக்கு நல்லா வெந்துடும். இப்போ வந்து இதை வந்து நம்ம இதில் சிக்கனை சேர்த்தாச்சு. சேர்த்தத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு அப்புறம் நம்ம மசாலா என்னென்னு சொல்லிட்டு நான் பார்ப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா பரத்தி விட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா வதங்கணும். வதங்கினா தான் அந்த ஸ்டஃப்பு வந்து நல்லாயிருக்கும். ஸ்டஃப் பண்ணக்குள்ளே நல்லாயிருக்கும். நல்லா இப்போ நல்லா இந்த சிக்கன் வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா கொஞ்சம் வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கன் வந்து அந்த ஒயிட் கலரில் சேஞ்ச் ஆகுனத்தோடு நம்ம அந்த மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணுவோம். நல்லா ஒயிட் கலரில் வந்தத்தோடு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன சேர்க்க போகிறோம்னா சால்ட்டு சால்ட்டு சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து வந்து நல்லா அந்த சால்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம அடுத்து வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டு அடுத்தது ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஜீரகம் மிளகு இரண்டும் சேர்த்து அரைச்சது வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் மிளகு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பட்டைக்கிராம் தூள் வந்து கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டைக்கிராம் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எல்லா மசாலாவையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த மசாலா எல்லாமே ஒரு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணலாம். ரொம்ப நேரம் தேவையில்லை, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதும் இந்த மசாலா வதங்குறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு கொஞ்சமாக வந்து நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சிக்கன் பொடி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் பொடி யூஸ் பண்ணால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் சிக்கன் மசாலா சிக்கன் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மட்டும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுவும் கொஞ்சம் இதாகட்டும், நல்லா வதங்கட்டும். வதங்கினத்தோடு நம்ம அடுத்து வந்து கொஞ்சமாக மல்லித்தழை மேலே போட்டு நம்ம வந்து இறக்கி வச்சுக்கலாம். அவ்வளோதான், ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம வந்து நம்ம ப்ரெட்டு வச்சு ஸ்டஃப் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ப்ரெட்டை இந்த மாதிரி ஸ்லைஸாக சை சைடில் உள்ள கார்னரில் உள்ள அந்த இதை மட்டும் லைட்டாக வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஒயிட் கலரில் மட்டும் ப்ரெட்டை மட்டும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மேலே தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நே இந்த ப்ரெட்டை வந்து ஈரப்பதம் பண்ணிக்கோங்க. தண்ணி வச்சு ஈரப்பதம் பண்ணிங்க, இல்லை பால் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து தண்ணி யூஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக வந்து சிக்கனை இதே மாதிரி அந்த ப்ரெட்டில் வச்சு மேலே வந்து ஒரு ப்ரெட் வைக்கிறதுக்கு இன்னொரு ப்ரெட் எடுத்து அதையும் தண்ணி வச்சு நல்லா நனைச்சிக்கிட்டு இப்போ வந்து நம்ம வந்து ரோல் பண்ணிக்கலாம். மேலே வந்து இன்னொரு ப்ரெட்டு வைக்கிறதுக்கு அந்த ப்ரெட்டையும் நல்லா தண்ணியில் நனைச்சி ஃபுல்லாக நனைச்சி ரோல் பண்ணுறதுக்கு மேலே மேலே வச்சு ரோல் பண்ணுறதுக்கு இன்னொரு ப்ரெட் எடுத்துக்கலாம் நம்ம. இந்த இதே மாதிரி தான் அந்த ப்ரெட்டை மேலே வைக்கணும். வச்சு நல்லா ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அந்த மசாலா வந்து கொஞ்சம் கூட வெளியே தெரியாத மாதிரி நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இந்த அப்படி தான் வரும். அப்புறம் கொஞ்சம் இந்த மாதிரி தான் ரோல் பண்ணக்குள்ளே இப்படி தான் வரும். அப்புறம் வந்து செட் ஆகிடும். இதே மாதிரி நம்ம அந்த மற்ற ப்ரெட்டையும் நம்ம வந்து ரோல் பண்ணி வச்சுக்கலாம். இந்த சிக்கன் ரோல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் செஞ்சு பார்த்துட்டு. இந்த மாதிரி ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. ரெண்டு முட்டை எடுத்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த ரோலை வந்து இந்த முட்டையில் வந்து நனைச்சி ப்ரெட் க்ரம்ஸில் வந்து நம்ம வந்து ப்ரெட் க்ரம்ஸ் மேலே போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். இதை வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா ஒரு கொஞ்சம் இதாக இருக்கும், ஃப்ளஃபியாக வரும். ஒரு நாலு இது நான் ரோல் வந்து செஞ்சு வச்சுருக்கேன். ரோலு அப்புறம் ப்ரெட் க்ரம்ஸ் பக்கத்தில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு ரோல் எடுத்து அந்த முட்டையில் நம்ம வந்து இப்போ இந்த ரோலை நம்ம வந்து முட்டையில் டிப் பண்ணிக்கலாம். நல்லா அந்த வந்து இந்த டிப் பண்ணிக்கணும். முட்டை ஃபுல்லாக எல்லா சைடும் பரவுற மாதிரி நம்ம அந்த ரோலை வந்து நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு எடுத்து வச்சுக்கலாம். பெரட்டி வச்சு மேலே ப்ரெட் க்ரம்ஸ் வந்து அதுவும் நல்லா கோட்டிங் பண்ணணும். அப்போ தான் வந்து ப்ரெட்டு வந்து நல்லா மொறு மொறுண்டு மேலே கிறிஸ்பியாக நல்லா வரும். இதே மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இதே மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே அந்த ப்ரெட் க்ரம்ஸ் வந்து பரவி இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த சாப்பிடக்குள்ள நம்மளுக்கு வந்து ஒரு கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதை நல்லா நம்ம பெரட்டியாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம செஞ்சு வச்ச எல்லாத்தையும் இதே மாதிரி செஞ்சு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து வந்துடலாம். நம்ம இப்போ வந்து நல்ல டேஸ்டியான நம்மளுக்கு சிக்கன் ரோல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட டொமேட்டோ சாஸ் வச்சு சேவ் பண்ணுங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து எண்ணெயில் போட்டாச்சு. நல்ல ஒரு பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம ஒரு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.